இங்க விட தங்கம் வந்து வெளிநாடுகள்ல கம்மியா இருக்கு. அது எப்படி வெளிநாடுகள்ல தங்கம் கம்மியா இருக்கு, இங்க மட்டும் ஏன்
இந்த இம்போர்ட் டேக்ஸ் வந்து கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூடிருது. ஸோ அங்கேருந்து ஃபாரின்ல
இந்தியன் கவர்மெண்டே தங்கம் வாங்கிட்டு இருக்கு?
எஸ் இப்போ சமீப காலத்தில் ஒரு ஐம்பது டன்னுக்கு மேலே வந்து இந்தியா வந்து தங்கம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
அது என்ன விஷயம் சார்? அது
இதை வந்து ரிசர்வ் பேங்க்கில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. ஒரு செய்தி சொல்லுவேன், அது உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு பவுன் அஞ்சு லட்ச ரூபா சார்.
என்ன சார்?
ஒரு பவுன் அஞ்சு லட்ச ரூபா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முப்பது தண்ணி இருந்தா கொஞ்சம் கொடுங்க, நான் குடிச்சுக்கிறேன் சார்.
ரெண்டாயிரத்தி முப்பது முப்பது
இப்போ கோல்டு ரேட்டை யார் டிசைட் பண்றா?
கொஞ்சம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு முகூர்த்தம் டைம் வருது, அது திருவிழா வருது அப்படின்னா கொஞ்சம் டிமாண்ட் இருக்கும்.
ம்
ஏன்னா கொஞ்சம் தேவைப்படும். பாம்பேலேருந்து டேரெக்டாக வந்து சென்னைக்கு வரும். சென்னை
ஏன் வந்து நம்ம ஆளுங்க இப்படி ரொம்ப மோகம் இருக்கு தங்கத்துக்கு?
தங்கம் மோகம் கிடையாது சார். அது வந்து நம்மளுடைய கல்ச்சர், நம்மளோட நம்மளோட பாரம்பரியமாக வந்தது. புதுசாக வாங்கினா அது மோகம்.
Gothai Events நேயர்களுக்கு வணக்கம். இது Vaiththalaimai Kol with RJ Lokesh. இந்த சீரியஸ்ல நிறைய வெற்றி பெற்ற மனிதர்களை நம்ம வந்து நேர்காணல் இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவர் ராஜபாளையம் கோமதி ஜுவல்லர்ஸினுடைய ஓனர் சமுத்திரகனி சார் தான் நம்ம கூட இருக்கிறாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கு சார்.
கோமதி ஜுவல்லர்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு சார்.
நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ தங்கம் விற்கிற விலை அதுதான் இன்னைக்கு ஹாட் டாபிக்.
Yes sir.
தங்கம் வந்து கிடு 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 கிடுன்னு உயர்ந்துக்கிட்டே இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
மக்கள் மத்தியில் ஒரு தங்கத்து மேலே ஒரு மோகம். அது குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து தங்கங்கிறது வந்து நீண்ட காலமாக பழங்காலமாக வந்து தங்கத்தில் முதலீடுங்கிறத தாண்டி அது ஒரு ஆர்னமெண்ட்ஸாக நம்ம கலாச்சார ரீதியாக அதை பயன்படுத்திட்டு வர்றோம். இப்போ நம்ம இன்றைக்கி பணம் தேவை, தொழில் தொடங்குறதுக்கு ஒரு பணம் தேவை அப்படின்னா நம்ம நகையை வந்து பேங்க்கில் லோன் வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ அது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ். எந்த யார்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்காம முதலீடாகவும் நம்ம பயன்படுத்தலாம்.
ஒரு முதலீடா தங்கம்
உலகத்திலேயே நம்ம வந்து தங்க பயன்பாடு அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிகமான தங்கங்கள்
எப்படி நகைகளாவா இல்லை அந்த தங்கம்
நகைகளாக தான் இதுக்கு முன்னாடி பயன்படுத்திருக்காங்க. இப்போ வந்து இதிலிருந்து இப்போ முதலீடாக தான் நம்ம வந்து பார்க்க எடு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்க சார்?
நான் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்க்கு மேலே
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக நாங்கள் கோமதி ஜுவல்லர்ஸ்.
கோமதி ஜுவல்ஸ் பேர் வச்சுருக்கேன். ட்ரெடிஷ்னலாகவே நாங்கள் கோல்ட் ஸ்மித்து. ஸோ எங்களோட பாரம்பரியமே இந்த தொழில் சார்ந்தவங்க தான். ஸோ நான் ஒரு எஜுகேட்டட் பிகாம் படிச்சேங்க ராஜீவ்ஸ் காலேஜ் ராஜபாளையத்தில். ஸோ எனக்கு உள்ள ஒரு தாட் என்னென்னா, தங்கத்தில் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வருவோம், ஏதாவது நம்ம நம்மளால் ஒரு சேஞ்சஸ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நான் உள்ளே வந்திருக்கேன். பட்டு எனக்கு வந்து சப்போர்ட் வந்து பப்ளிக் தான், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நகைக்கடைன்னு யார் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா ராஜஸ்தான்லேருந்து ஒரு சேட்டு வந்து வச்சுருப்பாரு. அந்த சேட்டு அவங்க சொந்தக்காரங்களெல்லாம் ஒரு தெருவே வந்து மார்க்கெட்னு பார்த்தா சேட்டு தான் நகைக்கடை வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து ஆச்சரியமாக இருக்குது, இருபத்தெட்டு வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு.
ஆக்சுவலாக வந்து சார், நீங்கள் வட மாநிலத்தில் பார்த்தீங்க, வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், அந்த வட ஆற்காடு மாவட்டம், தென்னார்காடு மாவட்டம், இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் மார்வாடிஸ் வந்து அதிகமாக வந்து தங்கத்தில் வந்து பான் புரோக்கிங் மேலே சிஸ்டத்தில் வந்து அவங்க வந்து இது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தென் மாவட்டங்கள் எடுத்துட்டிங்கன்னா பெரும்பாலும் உள்ளூர் மக்கள் தான் வந்து இந்த பிஸ்னஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கிட்ட வந்து மார்வாடி தாக்கம் வந்து பெருசாக இல்லை.
சரி, எனக்கு ஒரு கேள்வி, ஏன் வந்து ஜெயின்ஸ், அதாவது சேட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த தொழிலில் ரொம்ப வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்களே, அது எப்படி?
தங்கங்கிறது வந்து லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பட்டு ரெ ரெகுலராக பிஸ்னஸ் இருக்கும். ஸோ ப்ராஃபிட் ஜோன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் வந்து அவங்க சைடில் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட வந்து கெப்பாசிட்டி இருக்குது. இங்கே வந்து உள்ளூர் மக்கள்கிட்ட அந்த கெப்பாசிட்டி வந்து இல்லை. அதுதான் வந்து அவங்க உள்ளே வர்றதுக்கு காரணம்.
அதே மாதிரி இப்போ சொல்கிறாங்க, இங்கே விட தங்கம் வந்து வெளிநாடுகளில் கம்மியாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் துபாயிலலாம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது தங்கம். போகிறவங்க ஒரு ரெண்டு சவரன் வாங்கிட்டு வராங்க. இப்போ இத்தனை தான் அலோடுன்னு அது வேற ஒன்று இருக்குது. அது எப்படி வெளிநாடுகளில் தங்கம் கம்மியாக இருக்குது, இங்கே மட்டும் ஏன்?
ஆக்சுவலாக சார், ஆக்சுவலாக நம்ம இம்போர்ட் டேக்ஸ்னு ஒன்று போடுறோம். இந்தியாவில் இம்போர்ட் டேக்ஸ்னு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் போட்டிருந்தாங்க. வேர்ல்டு வைல்டு ரேட்டில் வந்து இந்தியாவோட ரேட்டு வந்து இந்த இம்போர்ட் டேக்ஸ் வந்து கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கூடிருது வேர்ல்டு வைடாக. ஆனால் அங்கே வந்து இம்போர்ட் டேக்ஸ் வந்து கம்மி. ஸோ அங்கேருந்து ஃபாரினில் எட்டு அங்கே போய் எடுக்கிறாங்கன்னா அங்கே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் கம்மியாக இருக்கும். இங்கே எடுத்துகிட்டு கொண்டு வரும்போது இங்கே டியூட்டி கட்டி தான் உள்ளே வரணும்.
அதுதான் ஏன் நம்மளுடைய இம்போர்ட்
இப்போ இப் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இம்போர்ட் டேக்ஸை குறைச்சிட்டாங்க. இப்போ சிக்ஸ் பர்சன்ட் தான் இருக்குது. முன்னாடி ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்துச்சு, இப்போ நைன் பர்சன்ட் குறைச்சி இப்போ ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்ட். ஏன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்து இருந்தனால ஸ்மக்லிங் மூலிமா வந்து நிறைய உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா இந்த அந்நிய செலவாணிக்காண்டி நிறைய உள்ள கோல்டு வருது அப்படிங்காண்டி இவங்க வந்து இம்போர்ட் டேக்ஸை வந்து குறைச்சிட்டாங்க.
ஸ்மக்லிங், இந்த சிங்கம் சூர்யா படத்தில் வர மாதிரி கப்பல் வழியா ஸ்மக்லிங்.
நிறையா வரும் சார். எல் எல்லா டை எல்லா ஏரியாவிலும் வருது. ஸ்மக்லிங்கிறது வந்து த அது வந்து கட்டுப்படுத்த முடிஞ்சாலும் தான் கட்டுப்படுத்த முடியும். ஏதோ ஒரு வழியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட்டு பெரிய மார்ஜின் அவங்களுக்கு இருக்காது. அந்த ஸ்மக்லிங் பண்ணுறவங்களுக்கு வந்து பெரிய மா முன்னாடி உள்ள மார்ஜினை விட இப்போ மார்ஜின் கம்மி தான். ஸோ ஆனால் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை அந்த தொழில் பார்க்குறவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அப்போ வந்து இம்போர்ட் டேக்ஸ் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ இன்னுமே ரேட் அதிகமாக தானே இருக்குது, அதில் எதுவும் பெரிய வித்தியாசம் இல்லை.
இல்லைங்க சார், இப்போ வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபாரினில் போனீங்கன்னா ரேட் டிஃப்ரென்ஸு மேக்ஸிமம் நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் தான் எல்லா அவங்க நாட்டில் வந்து இம்போர்ட் டேக்ஸு ஜிஎஸ்டிலாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற துபாயோ இல்லை சிங்கப்பூரோ இல்லை மலேசியாவோ கத்தாரோ இல்லை ச சவுதிலேயோ இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கல் அந்த கவர்மெண்ட்டே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் வரியை கூட்டிட்டாங்க. இப்போ இந்தியா பேச ஆமாம், வரியும் கூட்டிட்டாங்க, வரியை கூட்டிட்டாங்க.
வரியை கூட்டிட்டாங்க.
ஸோ நீங்கள் போய் அங்கே எடுத்தால் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ இப்போ யாருமே எடுக்கிறதும் கிடையாது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நகையை மட்டும் தான் எடுத்துகிட்டு அங்கே வந்து இந்தியாவுக்குள்ளே வர முடியும். ஒரு அஞ்சு பவுன் நாற்பது கிராம் ஐம்பது கிராம் தான் நீங்கள் எடுத்துகிட்டு வர முடியும்.
அது கணக்கு நீங்கள் காட்ட தேவையில்லை. அதுக்கு மேலே எடுக்கும்போது நீங்கள் ப்ராப்பராக வந்து டேக்ஸ் கட்டி தான் நீங்கள் உள்ளே கொண்டு வர முடியும், இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர முடியும்.
சரி, நான் இப்போ சமீபமாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஏன் தங்கம் விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட்டே தங்கம் வாங்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் சார்? அது
ஆக்சுவலாக சார், ரிசர்வ் பேங்க் வந்து இந்தியா வந்து ரிசர்வ் பேங்க் வந்து தங்கத்தில் அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலத்தில் ஒரு ஐம்பது டன்னுக்கு மேலே வந்து இந்தியா வந்து தங்கம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ரிசர்வ் பேங்க்கில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இது அந்த பணவீக்கத்தை சரிப்படுத்துறதுக்காண்டி தான் தங்கம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்நிய செலவாணி மூலியமாக வந்து தங்கத்தை இன்வெஸ்ட் தங்கத்தில் அந்த அந்த பணவீக்கத்தை குறைக்கிறதுக்காண்டி தங்கத்தை முதலீடு கூட்டும்போது நம்மளோட கையிருப்பு வந்து தங்கமாக இருக்கும்போது அதோட வேல்யூ கூடும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்தியோட மணியோட வேல்யூ வந்து கூடும்.
இந்தியன் மணி அதனுடைய வேல்யூ,
இப்போ இப்போ இன்றைக்கி யூஎஸ் யூஎஸ்டி வந்து எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தஞ்சி பைசா இருக்குது இன்றைக்கி இன்றைக்கி கரண்ட்டில் டாலரோட மதிப்பு இருக்குது.
ஒரு டாலருடைய மதிப்பு.
இது வந்து இன்னும் கூடாமல் வந்து இவங்க நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஒரு ரூபா ஒரு கூடும், ஒரு ரூபா குறைஞ்சது. ஒரு ரூபா கூடினாலே வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குது. இந்த பண வீக்கங்கிறது பெரிய மாற்றத்தை கொடுக்குது
இப்போ இன்னுமே தங்கம் சேமித்து தான் வச்சுட்டு இருக்கோம்.
சார். தங்கம் வந்து ஒரு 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 செய்தி சொல்லுவேன், அது உங்களுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு பவுன் அஞ்சு லட்ச ரூபா சார்.
என்ன சார்?
ஒரு பவுன் அஞ்சு லட்ச ரூபா, ஒரு பவுன் அஞ்சு லட்ச ரூபா சார். ஒரு கிராம் வந்து நான் எண்பதாயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முப்பது.
ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்
தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
ஏன் ஏன் கேட்டிங்கன்னா அது காரணம் இருக்குது. இந்தியா வந்து ஐம்பது ஐம்பது டன் வாங்கிட்டு சொல்லியிருக்காங்க.
ஆ,
சைனாக்காரன் மாதம் மாதம் வந்து நூறு டன் வாங்கிட்டு இருக்கான். இன்றைக்கி தங்கம் விளையாடுறதுக்கு மெயின் காரணமே வந்து சைனாக்காரன் தான். ஒரு பக்கம் வாரு, ஒரு பக்கம் வந்து ஒவ்வொரு நாட்டோடைய பணம்.
இவ டன் கணக்குலன்னா நான் காய்கறி வண்டி ஏற்றுற மாதிரி சொல்கிறீங்க. நூறு டன்னா எவ்வளோ தங்கம் இருக்கும் சார்?
இது மாதம் மாதம் வந்து சைனாக்காரன் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது சைலண்டான அவன் சைனாக்காரன் எப்பவுமே சார் வேர்ல்டு கோல்டு கவுன்சில் ஒன்று இருக்குது, அது கேள்விப்பட்டிருப்பலாம் தெரியல.
யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படி? ஓ
ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் எம்சிஎக்ஸ் கோல்டு இருக்குது, என்சிஎக்ஸ் கோல்டு இருக்குது, கமாடிட்டி மார்க்கெட்டிங் இருக்குது. நீங்கள் கமாடிட்டி மார்க்கெட் பண்ணி நீங்களே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு மார்ஜின் அமௌண்ட்டை கட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்க ஃபிசிக்கல் கோல்டு டெலிவரி எடுப்பாங்க. அதாவது ஆன்லைன் கோ ஆன்லைன் டெலிவரி ஆன்லைன் மூலியமாக வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கல் மார்க்கெட் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் ஃபிசிக்கல் மார்க்கெட்டில் போயிட்டீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி என்ன கரண்ட்டில் என்ன எம்சிஎக்ஸ் கோல்டு ஓடுதோ அந்த கோல்டை பேஸ் பண்ணி அவங்க வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ இது பெரிய ஒரு நெட்வொர்க் சார். இது
சரி, இப்போது நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா வேர்ல்டு இந்த கவுன்சில் இருக்குன்னு சொல்லி, ஆனால் அவங்க வந்து எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாமா நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு?
உங்களுக்கு தேவை சேல்ஸ் தானே சார் உங்களுக்கு.
இல்லை மற்ற கண்ட்ரிஸ் சொல்கிறீங்க இல்லையா, இப்போ சைனா வந்து நூறு டன் வாங்கிட்டு இருக்காங்க, இந்தியா வந்து ஐம்பது டன் வாங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ நூறு டன் இரநூறு டன் எவ்வளோ கேட்டாலும் ஒரு நாடு கேட்டால் அவங்க கொடுத்து
இது வந்து முன்னாடி வந்து ரொம்ப ரேராக இருந்துச்சு. ஒவ்வொரு நாடும் வந்து ஒரு எனக்கு பேக் ஒரு five five years back ten years back கூட வச்சுக்கலாம். அப்போல்லாம் வந்து ரொம்ப நூறு டன் வாங்கிட்டாங்க அப்படின்னா ரேட்டு கூடும். ஒரு நாடு ஒரு பர்டிகுலர் நாடு வந்து தங்கம் வாங்கியிருக்காங்க, ரேட்டு கூடிச்சு கூடியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு நாடு தங்கம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்குன்னு அர்த்தம். அது நூறு டன்னோ இரநூறு டன்னோ தெரியாது. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து உலகளவில் வந்து தங்கத்தோட டிமாண்ட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லோரும் பர்ச்சேஸ் க கவர்மெண்ட்டே பர்ச்சேஸ் பண்ணுது. இது போக வந்து கார்பரேட் வர வந்து ஆன்லைனில் ட்ரேடிங் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நானும் ட்ரேடிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காசு இழந்துட தான் செய்ய முடியும்.
ம்
நம்மளால் முன் அதிகபட்சம் ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை ரெண்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் ஹியூஜாக வந்து ஒரு பத்து கோடி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அவன் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி காசை மொத்தமாக எடுக்கிறாங்க கார்பரேட்.
ஆனால் இது கடைசியில் பாதிக்கிறது அடித்தட்டு மக்கள் தானே இருக்க முடியும்.
கரெக்டுங்க சார். நீங்கள் வந்து இந்தியாவில் தான் சார் நீங்கள் வந்து அடுத்தட்டு மக்கள் பா பாதிக்கப்படுறாங்க. அமெரிக்காலேயோ ரஷ்யாலேயோ இல்லை பிரான்ஸ்லேயோ இல்லை யூரோப்ஸ்லேயோ எங்கேயுமே வந்து நம்ம வந்து தங்கத்து மேலே அந்த அளவுக்கு மோகம் கிடையாது.
மோகம் கிடையாது.
ஸோ கன்சியூமர், அதாவது கஸ்டமர், கன்சியூமருக்கு வந்து கன்சியூம் பண்ணுறது வந்து கஸ்டமர் இப்போ நம்ம இந்தியாவில் மட்டும்தான். குறிப்பாக வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த சவுத் ஸ்டேட்ஸ் மட்டும்தான் வந்து அதிகமாக வந்து தங்கத்தை லைக் பண்ணுறாங்க.
ம்
ஃபஸ்ட்டு இடத்துல வந்து தமிழ்நாடு நிற்குது, செகண்ட் ப்ளேஸில் வந்து ஆந்திரா நிற்குது, அப்புறம் கேரளா, அது போக வந்து கர்நாடகா. இந்த மாதிரி வந்து. ஆனால் நீங்கள் நார்த் நார்த் சைடு போயிட்டீங்கன்னா தங்கத்தில் இப்போ தான் மோகம் வந்திருக்கு.
இப்போதான் மோகம் வந்துருக்கு,
தங்கத்தில் வந்து நீங்கள் அங்கே பெருசாக நீங்கள் ஆர்னமெண்ட்ஸ் நிறையா நீங்கள் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அப்படி பார்க்குறாருந்தா ஒரு பணக்காரங்க வீட்டில் வந்து அவங்க ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்காண்டி அந்த மாதிரி நகையை போட்டுக்கிடுவாங்க.
ஏன் வந்து நம்ம ஆளுங்க அப்படி ரொம்ப மோகம் இருக்கு தங்கத்துக்கு மேலே?
தங்கம் மோகம் கிடையாது சார், அது வந்து நம்மளுடைய கல்ச்சர், நம்மளோட நம்மளோட பாரம்பரியமாக வந்தது. தங்கத்தில் மோகமே கிடையாது. இது மோகம் சொல்ல வேண்டியது. புதுசாக வாங்கினா தான் அது மோகம், இல்லை ஒரு விளையாட்டுறதுக்காண்டி வாங்குறது அது மோகம்னு சொல்லுவோம். ஆனால் தங்கம் வந்து நம்ம கல்ச்சர். தாலிக்கு யாரும் தங்கம் வேணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்மகிட்ட இருக்குது, நம்மளோட கல்ச்சரில் இருக்குது. ஒரு மூக்குத்தியாதான் தங்கம் நம்ம வந்து ஒரு ஒட்டு ஒரு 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 மில்லியாக தான் தங்கம் இருக்கணும், பெண்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
தங்கம் இருக்கணும்.
இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஒரு ஒரு பெண்கள்கிட்ட வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு பவுன் இருக்குது. நீ சாதாரணமாக நீ ஒரு பெண்கள்கிட்ட அஞ்சு பவுன் ஒரு தாலி கொடி எடுத்துக்கோங்களேன், அஞ்சு லட்சம் கரெக்டு.
அஞ்சு லட்சம்
இன்றைக்கி அவங்க வந்து லட்சாதிபதி ஒரு பெண்கள் சாதாரணமாக.
அஞ்சு லட்சம். சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அமெரிக்காலாம் மக்கள் வந்து தங்கம் அதிகமாக வந்து விரும்ப மாட்றாங்க, நம்மளுடைய தமிழகத்தில் இந்தியாவில் தான் நிறைய விரும்புகிறாங்க. அப்போ சைனால எப்படி? சைனாலேயும் அப்படிதானா? மக்கள் வந்து தங்கத்தின் மேலே அதிகமாக நாட்டம் இல்லையா?
ஆமாம், சைனாலேயே வந்து ஆர்னமெண்ட்ஸில் பெருசாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அப்போ அவ்வளோ வாங்கி அவ்வளோ வாங்கி என்ன பண்ண
முதலீடா இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி சைனா கவர்மெண்ட்டே வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ் கூட இருக்காது, எல்லோரும் தங்கம் வாங்கி வச்சுக்கோங்க, முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க.
கவர்மெண்ட்டே சொல்லி
கவர்மெண்ட்டே வந்து அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட முதலீடு பண்ணுங்க, ஃப்யூச்சரில் வந்து அதோட வேல்யூ கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ சைனாவில் வந்து பப்ளிக் வந்து அதிகமாக வாங்கும்போது கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி பேர் மேலே சைனாவில் வந்து இருக்காங்க. எல்லாருமே வந்து நல்ல முத நல்ல வெல்த்தாக இருப்பாங்க சைனா பொறுத்தவரை. இப்படி வாங்க ஆரம்பித்தாங்கன்னா கவர்மெண்ட்டை விட அதிகமாக அவங்க வாங்குவாங்க. ஸோ அது நீங்கள் இமேஜ் பண்ண முடியாது, உங்களோட தங்கத்தை வந்து உங்களால் இமேஜே பண்ண முடியாது எந்த அளவுக்கு போகும்ட்டு. நம்ம ஆர்னமெண்ட்ஸுனால தான் நம்ம நம்மகிட்ட ஒரு பதட்டம் இருக்குது, வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை. முதலீடு பண்ணக்குள்ள அந்த பதட்டம் இருக்காது, வாங்கிட்டே இருப்பாங்க. எந்த விலை போனாலும் வாங்கிடும், கூட தானே போகுது, குறையாதுல்ல. போன அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த டைமில் வந்து ஒரு கிராம் வந்து ஏழாயிரரூவா சம்திங் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு டென் மந்த்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கூடியிருக்கு.
அப்படியே டிராஸ்டிக்காக இன்க்ரீஸ்.
ஆமாம், இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் நான் ஸ்டாப்பாக வந்து ஹை தான்.
நான் ஸ்டாப்பாக ஹை தான். இதில் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டது மக்கள் தவிர்த்து வியாபாரிகளும் பாதிக்கிட்டு இருக்காங்க.
வியாபாரிகள் பாதிக்கிறாங்க,
வியாபாரிகள் வந்து பெரிய வியாபாரிகள் தப்பிச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம நம்ம அந்த இடத்துல நம்ம போகல. நம்ம சி சின்ன உள்ளூரில் சின்ன கடைகள் வச்சுருக்கோம், அந்த தங்க தொழில் பார்க்குற பொற்கொள்ளர்கள் இவங்கெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
கடைகள் வச்சிருக்கிறவங்க,
இன்றைக்கி தங்கம் வாங்கும்போது அந்த அன்னைக்குள்ள அமௌண்ட்டுக்கு வாங்க முடியாது. மறுநாள் நூறுரூவா கூட்டிடுது, இரநூறுவா கூட்டிடுது. ஸோ இவங்க வந்து பெரிதளவு பாதிச்சிருக்காங்க.
அதாவது பல்கா வாங்கி வச்சிருக்கவங்க தப்
ஆமாம், இவங்க வந்து கார்பரேட்டை பொறுத்தவரை வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து பத்து பிரான்ச்சில் வந்து இன்றைக்கி சேல்ஸ் வந்து ஒரு ஐநூறு கிராம் அரை கிலோ சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க. அந்த நிமிஷமே வந்து அதுக்கு ஒன்று பர்ச்சேஸ் மேனேஜர் இருப்பாங்க. ஸோ அவங்களை வந்து எல்லா பிரான்ச்லேயும் அன்னன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ மேபி அவங்களுக்கு லாஸ் இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்
அவங்கள வந்து அந்த ஹோல்ட் பண்ணிடுவாங்க. அந்த அன்னைக்குள்ள ரேட்டை வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த லாஸும் இருக்காது. ஆனால் இப்போ கீழே இங்கே லோக்கலில் உள்ளூரில் இருக்கிறவங்க அந்த செஞ்சு வாங்குற ஒரு ஒரு ஒருத்தங்க, அதே மாதிரி சின்ன சின்ன கடையில் வந்து ஒரு மூக்கு, ஒரு தோடு, ஒரு ஒரு மோதிரம், ஒரு செயின் இந்த மாதிரி வாங்குறவங்க வந்து ரெண்டு கிராம், அஞ்சு கிராம், பத்து கிராம் இருப்பாங்க. இந்த பத்து கிராம் எனக்கு சிங்கிளாக வாங்க முடியாது. ஸோ ஒரு ஐம்பது கிராம் வாங்கினா தான் அது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்கள்ல. அந்த வெயிட்டிங்கில் பீரியட்லேயே வந்து உங்களுக்கு விலை ஏறிடுது. அதில் கிராமுக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா போகும்போது பல்ஜா பல்காக வந்து அவங்க லாஸ் ஆகுது ஆகிட்டு இருந்து ஆகிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே நூறு டன் வாங்கியிருக்காங்க சைனா, நம்ம ஐம்பது டன் வாங்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே இருந்தா எங்கே தான் தங்கம் கிடைக்குது? இவ்வளோ தங்கம்
ஆக்சுவலாக வந்து அது அதிகமாக உலகத்துலேயே அதிகமாக இருக்கிறது சவுத் ஆஃப்ரிக்கா மைன்ஸில் தான் அதிகம்.
சவுத் ஆஃப்ரிக்கா ம்
சவுத் ஆஃப்ரிக்கா இன்னமும் வந்து தங்கம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
வெள்ளிக்கு சார், வெள்ளி வந்து தனி சோர்ஸ் கிடையாது. வெள்ளி வந்து டேரெக்டாக கிடைக்கிறது கிடையாது. வெள்ளி சிங்க்கில் இருந்து பிரித்து எடுக்கிறதுல தான் வெள்ளி டேரெக்டாக கிடைக்காது. தங்கம் டேரெக்டாக எடுத்துக்கலாம். அதோட பியூரிட்டி நைன்ட்டி ஃபைவ் இருக்கும், நைன்ட்டி சிக்ஸ் இருக்கும், நைன்ட்டி நைன் இருக்கும். சில ஏரியாவில் வந்து அது பியூர் கோல்டாக இருக்கும். சில இடத்துல வந்து எயிட்டி பர்சன்ட் கூட இருக்கும் கோல்டை பொறுத்தவரையில். ஆனால் வெள்ளியை பொறுத்தவரை அப்படி கிடையாது. வெள்ளி லாங் நிறையா ப்ராசஸ். இப்போ வந்து நீ கூடாயில் எடுத்துட்டிங்கன்னா இந்த கூடாயில் வந்து நிறையா ப்ராசஸ் பண்ணி ஒவ்வொரு petrol, diesel, crude oil, petrol, diesel, தார், அதுக்கப்புறம் வந்து பிளாஸ்டிக்ஸ் இந்த எல்லாமே உள்ளே வருது.
ப்ராசஸ் பண்ணி தான் petrol, diesel, ம் ஒவ்வொரு ப்ரா
மண்ணெண்ணெய் கரை அது எல்லாமே அதில் வருது, அதில் வருது.
எல்லாமே இருக்குது அது ப்ராசஸ்.
இதே மாதிரி தான் சிங்க்கிலேருந்து எடுக்கிறது தான் வந்து சில்வர். ஆமாம், இது இந்தியாவில் வந்து இந்துஸ்தான் சிங்க்னு ஒரு ஒரு கம்பெனி இருக்குது. அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க தான் இங்கே இந்தியாவில் சப்ளை பண்ணுறாங்க. ல உலகத்திலே பார்த்தீங்கன்னா லண்டனில் தான் வந்து இந்த சில்வரோட மார்க்கெட்டே இருக்குது.
ம்
இந்த மார்க்கெட்டே சில்வர் மார்க்கெட்டே லண்டனில் தான் இருக்குது. உலகத்துக்கே சிங் சில்வர் மட்டும்.
உலகத்துக்கே. சரி, இப்போ கோல்டு ரேட்டை யார் டிசைட் பண்ணுறா?
இப்போ முன்னாடி வந்து உள்ளூரில் வந்து டிமாண்டை பொறுத்து, தேவைகளை பொறுத்து அந்தந்த நம்ம ஒரு பத்து அஞ்சு பத்து வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா உள்ளூரில் ஒரு முகூர்த்தம் டைம் வருது, அது திருவிழா வருது அப்படின்னா கொஞ்சம் டிமாண்ட் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தேவைப்படும். பாம்பேலேருந்து டேரெக்டாக வந்து சென்னைக்கு வரும், சென்னையிலேருந்து மதுரைக்கு வரும், மதுரையிலேருந்து ராஜபாளையம் இப்படி வரும். ஸோ இப்போ என்ன இப்போ என்ன கேட்டிங்கன்னா ஏன் அந்த டிமாண்டே கிடையாது. இப்போ நீங்கள் மொபைலை எடுத்துட்டிங்கன்னா டுடே லைவ் ரேட்டும் போடுங்க, ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். தங்கம் வந்து ஏறும் இறங்கும், ரெட்டு க்ரீனு ரெட்டு க்ரீனு இப்படியே த
ஏன்னா இப்போ சமீபத்தில் நாளுக்கு நாளை விட ஒரு ட்விஸ்ட்டு காலையில் ஈவினிங், காலையில் ஒரு ரேட் ஏறி இருக்கு, அதை விட ரேட்டு இன்னொரு ஈவினிங்.
இது நீங்கள் வந்து பப் நீங்கள் நீங்கள் பப்ளிக் பார்க்குறதுக்காண்டி உள்ள ரேட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஆ
நாங்கள் ஒரு வியாபாரம் எப்படி பார்க்குறோம்னா, இப்போ ஏழு மணிக்கு யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கும்.
ஆ
ஒரு ஏழு மணிக்கு மேலே ஒரு ரேட்டு வரும். அது வந்து ஆனால் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நைன் நைட்டு பத்து மணிக்கு மிட் நைட்லாம் வந்து ரேட்டு வந்து பயங்கர ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியன் மார்க்கெட்டு வந்து பகலில் இருக்கும். காலையில் ஆரம்பித்து அஞ்சு மணிக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த கூட டூ அந்த டூ ஹவர்ஸ் மட்டும்தான் பேக் இது பிரேக் இருக்கும். புல்லியன் சொல்கிறது வந்து பியூர் கோல்டு தான் புல்லியன் சொல்லுவோம்.
Okay.
Silver புல்லியனு கோல்டு புல்லியன் இருக்குது. இந்த கோல்டு புல்லியன் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வந்து இவங்க ஒரு புல்லியன் ரேட் வச்சுருப்பாங்க, சென்னையில் ஒரு புல்லியன் ரேட் வச்சுருப்பாங்க, கோயம்புத்தூர் ஒரு புல்லியன் ரேட் வச்சுருப்பாங்க, பாம்பேயில் ஒரு புல்லியன் ரேட் வச்சுருப்பாங்க. அதுபோல் வேர்ல்டு வைடாக ஒரு புல்லியன் ரேட் இருக்கும். ஸோ நம்ம இங்கே வந்து ஜிஎஸ்டி க கன்வெர்ட் பண்ணி ஒரு ரேட் இருக்கும்.
ம் ஆமாம்.
இங்கே நம்ம ஒரு புல்லியன் ரேட் இருக்கும். புல்லியங்கிறது பியூர் கோல்டு நான் சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு. ஆமாம், இது என்னென்னா
பியூர் கோல்டுனா அதில் எந்த மெட்டலும் இல்லாமல் வெறும் purest.
hundred percent pure twenty four carat, அதான் பியூர் கோல்டு. இது இப்போ நீங்கள் இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சேல்ஸ் பண்ணிட்டேன், இல்லை ஒரு பத்து பவுன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்ட்டீங்கன்னா, நான் வந்து இந்த போர்டு ரேட்டில் தான் உங்கள்கிட்ட நான் ரூபா வாங்குவேன்.
ம்
இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் கே டுவெண்ட்டி டூ கேரட்டில் இன்றைக்கி என்ன ரேட்டோ அதை கன் அதுக்கு தான் உங்களுக்கு நான் ரூபா வாங்குவேன். இன்றைக்கி பதினோராயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ஒரு பெர் கிராம் நான் காலையில் உங்கள்கிட்ட நான் வாங்கிட்டேன். ஆர்டர் நீங்கள் அதை செஞ்சு வாங்கிட்டீங்க, நான் உங்கள்கிட்ட கேஷ் வாங்கிட்டேன், ஃபுல் அமௌண்ட் நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்க, வித்து ஜிஎஸ்டியோட பண்ணிட்டீங்க. ஆனால் அந்த வாங்கிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவரில் விலை நான் வந்து புள்ளியன் வாங்கும்போது, நான் புள்ளியனாக தான் வாங்குவேன், பியூராக தான் வாங்குவேன். அதை வாங்கும்போது இந்த ரேட்டு கிடைக்குமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஏன்னா டிஃப்ரென்ஸ் வேரியேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம ஒன்று வெயிட் பண்ணணும் அந்த ரேட்டு வருமானு, இல்லை இந்த இந்த ஏற்றம் இறக்கம் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒன்று வெயிட் பண்ணி வாங்கலாம். வெயிட் பண்ணி வாங்க விட்டுட்டோம் அப்படின்னா ஒருவேளை விலை ஏறிச்சுன்னா நமக்கு லாஸு, விலை இறங்கிச்சுன்னா நமக்கு ப்ராஃபிட்டு. பட் நம்ம அப்படி அப்படி பண்ணுறதில்ல, வித்துட்டோமா அடுத்த நிமிஷமே வந்து புக்கிங் பண்ணி போட்டுருவோம்.
சார் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கு, கோல்டு மட்டும்தான் இருக்கா? சில்வர் இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, டைமண்ட் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் விட கோல்டு தான் ரொம்ப முக்கியமாக, இல்லை மற்றதுக்கும் நிறைய மார்க்கெட்டில் demand?
Sir, gold easy process, real currency. Real கரன்சினா gold தான். நீங்கள் கோல்டை ஒரு கிலோ ஒரு கிலோ எடுத்துகிட்டு நீங்கள் லண்டனில் போய் விற்றுடலாம்.
மா
ஒரு கிலோ தங்கத்தை எடுத்துகிட்டு பையில வச்சுட்டு நீங்கள் போய்க்கலாம், லண்டனில் விற்கலாம், ஆப்பிரிக்காவில் விற்கலாம், அமெரிக்காவில் விற்கலாம்.
கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு மாதிரி கோல்டு வச்சிருக்கோருக்கு சென்ற இடமெல்லாம் காசு.
கோல்டு வந்து கோல்டு சார், பொன் பசும் பொன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அது வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது நம்மளோட பாதுகாப்பான ஒரு முதலீடு.
நம்ம யாரையும் நம்ப வேண்டாம். கோல்டு நீங்கள் பேங்க்கில் போங்க, ஒரு ஒரு வீடை வச்சு ஒரு லோன் கேளுங்க, தரமாட்டாங்க.
தரமாட்டேன்.
நிறையா ப்ராசஸ் ஈஸியாக ஈஸி ஈஸி எடுத்துருவாங்க. அதில் வந்து நீங்கள் இன்ஜினியர் பிளான் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, வீடு வீட்டோட ஸ்ட்ரென்த் ஸ்டெபிலிட்டி பார்ப்பாங்க, எல்லாமே இருக்குது அதில்.
ஏன்னா திடீர்னு வீடு விழுந்துரும்.
ஆனால் கோல்டை பொறுத்தவரை குவாலிட்டியை மட்டும் செக் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு கேஷ் கொடுத்துருவாங்க.
சரி, நீங்கள் நகை கடை வச்சுருக்கீங்க, ஆனால் நீங்கள் நகை கம்மியாக தான் போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு நகை மேலே ஆசை இல்லையா?
நகை மேலே அவ்வளோதான் சார். ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து அந்த அதாவது நம்ம தான் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்.
என்ன சமீபமாக ஒரு ஒருத்தரை பார்த்தேன், ஒரு இந்த மீட்டிங்கில் போய் பார்க்கும்போது பத்து விரல்லையும் வந்து பத்து கிலோ தங்கம் போட்டிருக்க மாதிரி இருக்குது. அவருடைய நகை இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கு.
முன்னாடி வந்து நகை கடைக்காரங்களே கை நிறையா மோதிரம் போட்டிருப்பாங்க, செயின் போட்டிருப்பாங்க, கழுத்தில் செயின் போட்டிருப்பாங்க. இது ஒரு கவர்ச்சிக்காண்டி, இவர் இவர் கடையில் நான் நம்பிக்கையான நல் நல்லாயிருக்கும், நம்பிக்கையாக இருக்குன்ற ரூபா கொடுத்துட்டு போகலாம், அந்த கான்செப்ட்டுக்கு தான் அவங்க நகையெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தேவையில்லை. உங்கள்கிட்ட சரக்கு இருக்கா, முறுக்கு இருக்குது, அவ்வளோதான். சரக்கு இருந்தால் முறுக்கு, அவ்வளோதான். என்ன கலெக்ஷன் இருக்கோ அதில் செலக்ட் பண்ணி போயிடுறாங்க. இப்போ ஆர்டர் பேசலாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ எங்கள் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய கடையில் வந்து எங்களுடைய தொழிலை பூரா வந்து முடக்கிட்டாங்க.
ம்
ஏன் கார்பரேட் வந்ததுனால எங்களோட உள்ளூர் வியாபாரம் குறைஞ்சிருச்சு.
வியாபாரம் கம்மி.
சின்ன சின்ன கைத்தொழில் பார்க்குற, கைவினை தொழில் பார்க்குற அந்த பட்டறை எல்லாம் குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட நூற்றம்பது பட்டறை இருந்துச்சு, இப்போ ஒரு முப்பது நாற்பது பட்டறை தான் ராஜபாளையத்தில் இருக்குது.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, உள்ளூர் வியாபாரிகள் அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படுதுன்னு. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் மக்கள், சாதாரண எளிமையான மக்கள் வந்து உள்ளூரில் இருக்கிறவங்கள தானே முதல்ல நாடுறாங்க.
சார் அது கரெக்டு தான் சார். அது ஒரு ஜென்ரேஷன் இருந்தாங்க சார். இப்போ நம்ம அப்பா காலத்தில் உள்ள ஜென்ரேஷன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூகம், அந்த தொழில் செய்கிற சமூகத்தில் போய் செஞ்சு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஜென்ரேஷன் மாறிடுச்சு. இப்போ இன்றைக்குள்ள டூ கே கிட்ஸ்லாம் என்ன செய்கிறாங்க, ஃபேன்சியாக வந்து தொங்குறதை போய் வாங்குறாங்க. வெயிட் பண்ணிட்டு வெயிட்டிங்லேயே அவங்களுக்கு கிடையாது. அந்த சுட சுட சாப்பிட்ற மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி நகை போனோமா வாங்கினோமா கழுத்தில் வச்சு செக் பண்ணுறாங்க, நல்லா இருக்கா எடுத்துக்கிறாங்க, சாய்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது.
போனோமா வாங்கினோமா.
அப்போ சாய்ஸ்லாம் கிடையாது. அப்பா என்ன சொல்கிறாங்க, இந்த செயினை போடும்பாங்க, டாலரை போடும்பாங்க, வளையலை போடும்பாங்க. ஸோ அதை தான் கேட்டு நம்ம ஜென்ரேஷன் அப்படி இருந்தாங்க. இன்றைக்கி ஜென்ரேஷன் அப்படி இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து கார்பரேட்டை வந்து அதிகமாக கலெக்ஷன்ஸ் வந்து உள்ள டிஸ்பிளே வச்சுருக்காங்க. இது வந்து விளம்பரம், அது ஆஃபர்
இப்போ அது நிறைய அந்த கை மேனுவலாக இல்லாமல் மிஷின் கட்டிங்லாம் நிறைய.
இல்லை சார். கார்பரேட் கடையில் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் முழுக்க முழுக்க மிஷினரி ஒர்க் தான். மிஷினரி ஒர்க் தான், எல்லாம் ஃபேக்ட்ரி தான். இப்போ அவங்க கார்பரேட் சொந்தமாக ஃபேக்ட்ரி போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு டாட்டாவில் தனிஷ்க் இருந்துச்சு. அந்த தனிஷ்கே அவங்க வந்து சொந்த ஃபேக்ட்ரி ஒசூரில் போட்டிருக்காங்க. இன்னும் ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ அவங்களோட மேனுஃபேக்சர் யூனிட்டே அவங்கள வச்சுருக்காங்க. ஸோ இப்போயே வந்து எல்லா கார்பரேட் கடையிலும் ஓனாகவே வந்து ஃபேக்ட்ரி அவங்களே போட்டிருக்காங்க. ஸோ அந்த கலைங்கிறது பழைய காலத்துக்கு ப கலைங்கிறது வந்து இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி புது டிசைனு அப்டேட் ஆயிடுச்சு கலெக்ஷனில். முன்னாடி ஒரு செயின் போட்டால் பதினஞ்சு வருஷம் உழைக்கும். இப்போ ஒரு செயின் போட்டால் ரெண்டு வருஷம் உழைக்கிறது பெரிய விஷயம். இப்போ செயின் அந்து போச்சா, அந்து போச்சுன்னா அடுத்து வந்து அதை அழிச்சு செயின்லாம் கிடையாது, போட்டு ஒரு புதுசு எடுத்துகிட்டு போயிடறாங்க. ரெண்டு வருஷம் உழைக்கிறதுலாம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டிருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டிருக்கேன், லைஃப்பை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது ஒரு ஒரு செக்டார் அப்படி இருக்காங்க. இன்னொரு செக்டார் லைஃப் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு திக்காக இருக்கணும், லைஃப் இருக்கணும், மறுபடியும் செய்கூலி சாரம் கொடுக்க முடியாது, அப்படி ஒரு ஒரு குரூப் இருக்காங்க. ஸோ நான் அதே மாதிரி வந்து லெ லெஸ் வெயிட்டில் போடுறவங்களும் இருக்காங்க. லெஸ் வெயிட்டு நான் வச்சு வச்சு போட்டுக்கிடுவேன், வெயிட்லெஸ்ஸாக போடுறவங்க.
வெயிட்லெஸ்ஸாக ஃபேன்சியாக இருக்கணும்.
ஆமாம், எனக்கு அது நீட்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது, ஹெவியாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி போகிறவங்களும் இருக்காங்க.
ஆனால் அந்த நகையெல்லாம் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லை?
ஆமாங்க சார், அதெல்லாம் வந்து அதுக்கு டைம் எடுத்து செஞ்சுருப்பாங்க சார்.
பாரம்பரிய நகைகள்
இப்போ வந்து மிஷினில் வந்துருச்சுல்ல, மிஷின்லாம் என்ன ஆச்சு, மிஷின்லாம் ஒன்றுமே லைஃபே கிடைக்காது. நீங்கள் அது சர்வீஸ் கூட பார்க்க முடியாது. இப்போ கையில் செஞ்ச ஒர்க்கை வந்து நீங்கள் அழகாக எப்போ எத்தனை தடவை சர்வீஸ் பார்க்கலாம். அது ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சர்வீஸ் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் மிஷினில் எப்படி சர்வீஸ் பார்ப்பீங்க? எல்லாமே மைனூட்டான ஒர்க்காக வந்து மிஷினுக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருது. அதில் நீங்கள் ஒரு ஸ்பார்க்கு வெல்டிங் வைக்கணும் கூட மிஷினில் வச்சு தான் பண்ண முடியும். அதுவுமே லைஃப் இருக்காது.
லைஃப் இருக்கு.
கட்டி கட்டியாக செஞ்சாங்க. அஞ்சு பவுன் மினிமம் ரெண்டு பவுனுக்கு செயின் செய்வாங்க. இப்போ ரெண்டு கிராமுக்கு செயின் வந்துருச்சு. இப்போ அது புதுசாக வந்து இந்த கவர்மெண்ட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு ஃபைவ் மந்த்ஸுக்குள்ளே வந்து நைன் கேரட்டு ஒன்று இந்தியா கவர்மெண்ட் இந்தியா வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. நைன் கேரட்டு நீங்கள் நகை ஆர்னமெண்ட்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
Nine carat nine கேரட்னா அது கோல்டு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
nine carat அதோட பியூரிட்டி வந்து three thirty seven point five, அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டியில் வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் போடுறாங்க.
முப்பத்தேழு சதவீதம் தான் கோல்டு இருக்கும்.
முப்பத்தி ஏழு சதவீதம் தான் அது ஒரு கோல்டே இருக்குது. அதில் மிச்சது பூராமே காப்பர் தான் அதில் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஆமாம், மிக்ஸ் ஆகிருக்கும்.
கலந்து செம்பு கலந்து
ஆமாம், இது வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கார்பரேட் உள்ளே வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, உள்ளூர்காரங்க செஞ்ச நகையை பூரா வந்து மச்சம் கம்மியாக இருக்குது, குவாலிட்டி கம்மியாக இருக்குது, உங்களை ஏமாற்றிட்டாங்க இப்படி சொல்லி ஒரு மார்க்கெட் பண்ணாங்க. இந்த கார்பரேட் நாங்கள் கொடுக்குறது பீ நாங்கள் சுத்த தங்கம் கொடுக்கோம், நைன் ஓ சிக்ஸ் தங்கம் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னாங்க.
கார்பரேட் அப்படி உள்ளே வந்தாங்க.
அப்படி தான் உள்ளே வந்து அந்த இந்த தொழிலை வந்து ஃபுல்லாக மேக்ஸிமம் தொழிலை வந்து கைப்பற்றினாங்க.
ஆனால் இப்போ அவங்களே வந்து
இப்போ அவங்களே வந்து அதை விட கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கின ஆசைட்டை வாங்கினதோ இல்லைன்னா வந்து உள்ளூரில் கடையில் வாங்கினதோ வந்து இருபது கேரட்டு தான் இருக்குது, பதினெட்டு கேரட்டு தான் இருக்குது, பதினஞ்சு கேரட்டு தான் இருக்குன்னு சொல்லி அவங்கள பூரா வந்து அதை வாங்கி இவங்க உருக்கி அதை ஒரு ரேட்டை போட்டு வாங்கி இவங்க செஞ்சாங்க. அதுலேயும் ஒரு லாபம் பார்த்தாங்க கார்பரேட்டு. இப்போ அவங்களே வந்து ஒன்பது கேரட்டு கொண்டு வர்றாங்க
இப்போ மிக்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, முப்பத்தி ஏழரை சதவீதம் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. அப்போ நீங்கள் செம்பு கா இதெல்லாம் கலந்தீங்கன்னா பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமா உங்களுக்கு?
சார். அது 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 பெரிய இஷ்யூ கிடையாது. உங்களுக்கு வந்து பிரிச்செடுக்கலாம் ஒரு இஷ்யூ கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஆசிட் போட்டு வந்து பிரித்து எடுத்துருவாங்க. அது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதை நீங்கள் பயன்படுத்துகிற முடியுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ இப்போ நீங்கள் நான் ஒம்பது கேரட் தங்கத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே, நம்ம பூரா வந்து கட்டி செயின் போடுவோம், மாலை போடுவோம், ஒரு மைனூட்டான ஒர்க்கு உள்ள அந்த டிசைன்ஸ்லாம் போடுவோம், ஸ்டோன் ஆர்னமெண்ட்ஸ் போடுவோம், ஆன்டிக் டிசைன் போடுவோம். இதுக்கெல்லாம் அது சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னா வந்து அது கேள்விக்குறி தான். சரி, அது செஞ்சிட்டோம், இதோட தன்மை எப்படி இருக்கும், லைஃப் லாங் வச்சிருக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது.
முடியாது,
ஏன்னா அந்த கலர் வந்து நீங்கள் நைன்ட்டி பர்சன்ட் வந்து குவாலிட்டியில் அந்த நீங்கள் பார்க்குற தங்கத்தோடைய அந்த கலரும் நீங்கள் அந்த நைன் கேரட்டில் உள்ள தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ்ல உள்ள கலரில் கிடைக்கிற அந்த கலரும் கிளாரிட்டி வித்தியாசம் வரும். இது வந்து வெள்ளையாக இருக்கும்.
வித்தியாசம் வரும்.
முப்பத்தேழு சதவீதங்கிறது வந்து ஒம்பது கேரட்டுங்கிறது வெள்ளையாக இருக்கும். அதில் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போது நல்லா கோல்டு
கோல்டு ஃபினிஷிங் ஃபினிஷிங் பண்ணியிருப்போம்.
பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் நாளடைவில் தேயும், தேயும் போது என்ன ஆகும், கலர் வந்து தன் கலர் வந்துடும்.
அதுதானே சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு ஆறு மாதத்தில் வாங்க, நாங்கள் திருப்பி கோட்டிங்.
அதை தான் சார் இப்போ வந்து கார்பரேட் வந்து அவங்களுக்கு ஒரு வியாபாரம் இல்லை, விலை கொண்டனா வியாபாரம் இல்லை. அதை வந்து இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஷேர் வாங்கினீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போவோம், அது ஸ்பிளிட் பண்ணுவாங்க.
அதை ஸ்ப்ளிட் பண்ணி வந்து அஞ்சு ஷேராக வாக்கிடுவாங்க. அப்போ அதோட மார்க்கெட் வேல்யூ வந்து ரெண்டாயிரரூவா இருக்கிறது வந்து ஐநூறுரூவாய்க்கு வந்துடும். அப்போ நாலு ஷேராக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு ரெகுலராக வந்து ஷேரோட ஷேர் ட்ரேடிங் நல்லா போய்கிட்டே இருக்கும்.
போயிட்டே இருக்கும்.
அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது ரேட்டு தங்கம் வந்து பன்னெண்டாயிரரூவா போனதுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கம் வியாபாரம் குறைஞ்சிருச்சு, அப்போ மக்கள் வாங்க வைக்கணும், நம்ம பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னா நீ நைன் கேரட்டை கொண்டு வந்துட்டோம்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு இமேஜை உருவாக்கி இது மாதிரி கம்மி தான், நீ யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கால் அது ஹால்மார்க் கொடுத்து கவர்மெண்ட்டில் நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க.
குறைஞ்சிருச்சு.
இப்போ நைன் கேரட்டு வந்துருச்சு சென்னையில் ஹால்மார்க்.
ஹால்மார்க் முத்திரையோட.
ஆமாம், நைன் கேரட்டு போட்டே இப்போ வந்துருச்சு. அது எப்படி நைன் ஓ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹால்மார்க் முத்திரை இருக்கோ, அது மாதிரி தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த முத்திரை போட்டு வந்துருச்சு. இப்போ கவர்மெண்ட் அலோவ் பண்ணிட்டாங்க, ஹால்மார்க்கும் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதோட பயன்பாடு போக போக தான் தெரியும்.